எப்படி எனில்,
நான் செய்கிறது எனக்கே சம்மதம் இல்லை.
இப்ப நான் செய்யறது எனக்கு சுத்தமா முடியல, செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறேன். வாசிங்க
நான் விரும்புகிறதை செய்யாமல்
பாருங்க. நான் விரும்பல இந்த தவற, இந்த பாவத்தை, இந்த அக்கிரமத்தை, இந்த காரியங்களை நான் செய்யக்கூடாது, தொடக்கூடாது, பார்க்கக்கூடாது, எதையும் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆனாலும் நான் வெறுக்கிறதையே நான் செய்யறேன்.
நான் வெறுக்கிறதை செய்கிறேன். நான் செய்கிறது எனக்கு சம்மதி இல்லை.
நான் செய்யறது எனக்கு சம்மதம் இல்லை,
நான் விரும்புகிறதை செய்யாமல்
நான் விரும்புகிறதே செய்யாமல் நான் வெறுக்கிறதையே செய்கிறேன்.
நான் வெறுக்கிறதையே செய்கிறேன்.
இதுக்கு என்ன காரணம்? கோபப்படக்கூடாதுன்னு நினைக்கிறேன், ஆனா கோபம் வந்துடுது. யாரையும் திட்டக்கூடாது, யாரையும் சபிக்கக்கூடாது, யாரையும் தூசிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன், ஆனா பொல்லாத வாய் கேட்க மாட்டேன். எல்லாரையும் என்ன பண்ணிடுறேன், திட்டி போடுறேன். சொல்லுங்க, வேற உங்க புண்ணான வாயால சொல்லுங்க, சொல்லுங்க. சரியான நேரத்துக்கு ஆராதனைக்கு போகணும்னு தான் நினைக்கிறேன், ஆனா எல்லாம் போன பாக்கியம் சோத்திரம் அந்த துணிமணின்னு விட மாட்டேது, லேட்டாக தான் போக சொல்லுது. சொல்லுங்க. காணிக்க கொடுக்கணும்னு தான் நினைக்கிறேன், தசமபாகம் கொடுக்கணும்னு தான் நினைக்கிறேன், என் நேர காலம் என் கெட்ட காலம் கொடுக்க முடியலை. ஆண்டவருக்கு கீழ்ப்படியணும் தான் நினைக்கிறேன், நான் முடிய மாட்டேது. பக்கத்து வீட்டுக்கு போய் உட்காரணும், உட்காரக்கூடாது, இங்கே தான் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன், ஆனா முடியல. தத்திரி முடிச்ச காலம் இருந்துட்டே போயிடுது, முடியல. வாயிலிருந்து கெட்ட வார்த்தை பேசக்கூடாது, நல்லா இருக்கணும், நல்லா ஆசீர்வாதமா இருக்கணும் தான் நான் பேசணும்னு ஆசைப்படுறேன். நார வாயி பேச வச்சிருக்கு. வெத்தலை பாக்கு பார்க்கக்கூடாது, வெத்தலை பாக்கு போடக்கூடாது, மெல்லக்கூடாது, கக்கக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன். சாக்கடை பிடிச்ச வாயி அதையே தான் போய் அங்கேயே விழுகுது. சாக்கடையில் என்னெல்லாம் ஓடுமோ அதெல்லாம் போட்டுக்கிறது உள்ள. அதுவும் ஒரு பேயினுடைய அடிமைத்தனம், அதுவும் ஒரு அடிமைத்தனம். வெத்தலை பாக்குக்கு அடிமையே ஆகக்கூடாது, வெத்தலை பாக்கு போடக்கூடாது, தொடக்கூடாது. அதை நினைக்கிறோம் போடக்கூடாதுன்னு தான், ஆனா போட்டுடுறோமே, வாய் உள்ள இழுத்துருதே. இப்போ ஏன் இதெல்லாம் இதை பாருங்க, இந்த ஒரு கிணறு ஒண்ணு இப்ப சமீபத்துல ஒரு வெள்ளம் வந்துச்சு. அந்த வெள்ளத்துல எவ்வளவு லிட்டர் கிணறு தண்ணி போனாலும் உள்ள வாங்கிக்குது. ஆனா அந்த கிணறு நொம்ப மாட்டேது. ஏன்னா உள்ள தண்ணி பல லிட்டர் தண்ணி உள்ள மழை தண்ணியெல்லாம் வெள்ளம்லாம் போணுச்சு. அதை விட பெரிய கிணறு நம்ம வாய், எவ்வளவு போட்டாலும் உள்ள மெல்லுது, எவ்வளவு போட்டாலும் மெல்லுது. அப்ப பாருங்க, நாம இதை செய்யக்கூடாதுன்னு நம்ம நினைக்கிறோம், ஆனா செய்யறோம். ஏன் செய்யறோம்? யாராவது பதில் சொல்ல முடியுமா?
ஏன் நம்ம செய்யறோம்? எப்ப நான் கோவப்படக்கூடாது, என் பிள்ளைய பார்த்தா நல்லா இருக்கும்னு தான் நான் வாழ்த்தணும்னு ஆசைப்படுறேன். எங்க வீட்டுக்கு முன்னாடி ஒரு அக்கா இருக்கு, ஒரே பையன் தான். அவனை பேசுறத பார்த்தா நம்மளுக்கு அவ்வளோ ரத்தம் கொதிக்கும், அப்படி சபிப்போம், அப்படி திட்டும். ஒரே பையன், நம்மளுக்கு வேதனையா இருக்கும். அப்ப நம்ம இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறோம். ஆனா செய்யறதுக்கு ஒரே ஒரு காரணம் என்ன தெரியுமா? இன்னும் நாம சரியா மனம் திரும்பல, இன்னும் சரியா ரட்சிக்கப்படல, இன்னும் தேவனை பற்றியாதான அறிவு ஞானம் வெளிப்பாடு இல்லை. அதான் வேதம் சொல்லுது. இனி நான் அல்ல, எனக்குள் வாசம் பண்ணுகிற பாவமே அப்படி செய்ய சொல்லு, அப்படி பண்ண சொல்லு, அப்படி நடக்க சொல்லு, அப்படி சிந்திக்க சொல்லு. வாசிங்க அந்த வசனத்தை.
எப்படியெனில் செய்கிறது எனக்கு சம்மதி இல்லை.
எப்படி ஏனெனில் நான் செய்யறதுக்கு எனக்கு சம்பந்தமே இல்லப்பா, இதை விட்டுடுங்கன்னு நினைக்கிறேன்.
நான் விரும்புகிறதை செய்யாமல்
நான் விரும்புகிறதை செய்யாமல், நான் விரும்புறது என்ன?
அசகிக்கிறதை செய்கிறேன்.
நான் என்ன விரும்புறேன்? ஜெபம் பண்ணணும், பைபிள் படிக்கணும், சர்ச்சுக்கு போகணும் அப்படின்னு நான் விரும்புறேன். ஆனா என்னால முடியல.